மெய்யன்பர்களை மாதா பிதா குரு தெய்வம் உங்களை வணங்கி வினை தீர்க்கும் வேலவன் வெண்பாக்கள் 101 என்ற பாடலே 98வது வெண்பா பாட உள்ளேன். சொல்லும் பொருளுக்கும் சொல்லா ஒரு மொழிக்கும், சொல்லும் பொருளுக்கும் சொல்லா ஒரு மொழிக்கும் நல்லதோ ரத்தமும் நல்லதோ அர்த்தமும் நான்கறிந்த, நல்லதோ ரத்தமும் நன்கறிந்த வல்லோனே வல்லோனே நல்லோனே, கொல்லும் கிருமியை கொல்லாமல், கொல்லும் கிருமியை கொல்லாமல் தொல்லுலகில் என்ன விளையாட்டு, கொல்லும் கிருமியை கொல்லாமல் தொல்லுலகில் என்ன விளையாட்டு. முருகா முருகா தமிழ் முதல்வா அடியேன் முன்பாடியவர்க்கு அனுதினமும் அருளமுதை அமுதமென அள்ளித்தா முருகா.